Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். ஒரு நியூ இயர்ல ஒரு பாசிட்டிவான ஒரு அருமையான ஒரு நியூஸ் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, shivrajkumar அவர்கள் வந்து கேன்சர்லேருந்து விடுபட்டார் அப்படிங்கிற செய்தி. நம்ம கடந்த வாரங்கள், கடந்த பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம shivrajkumar அவர்கள் அதுக்கு முன்னாடியே அவர் கேன்சர்ல வந்து பாதிக்கப்பட்டிருக்கார் அப்படின்னு நமக்கு தெரியும். பட் அவர் அமெரிக்கா போறாரு, அங்க ஆப்ரேஷனுக்காக போறாருன்னு அவரே ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் நம்ம வந்து நம்மெல்லாம் ஒரு வீடியோ போட்டு ப்ரே பண்ணியிருந்தோம், அவர் நல்லபடியா திரும்பி வரணும் அப்படின்னு. இப்ப என்ன செய்தி வந்திருக்குன்னா, actor Shivarajkumar has successfully overcome cancer. He shared a heartfelt video expressing his gratitude to everyone for for their support. ஏன்னா பயங்கரம் அவருக்கு வந்து கர்நாடகாவில் மிக பெரிய ஃபேன் பேஸ் இருக்கு. ஏன்னா அவர் வந்து டாக்டர் ராஜ்குமார் அவருடைய மகன், ப்ளஸ் வந்து அவரே ஒரு சூப்பர் ஸ்டாரு. ஸோ அதனால வந்து எல்லாருமே வேண்டியிருப்பாங்க அவர் நல்லபடியாக வரணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி அவருடைய சகோதரர் புனீத் ராஜ்குமார் ஒரு எதிர்பாராத நேரத்தில் அன்டைம்லி டெத்து. அவர்னா அவர் மிக பயங்கர எக்ஸசைஸ்லாம் பண்ணக்கூடிய, ஹெல்த் கான்சியஸ், மிகப்பெரிய அளவில் வந்து நிறைய எல்லாருக்கும் உதவி பண்ணக்கூடியவர். அவர் திடீர்னு மறைந்தது வந்து மிகப்பெரிய ஷாக்கு அவருக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்திய திரையுலகத்துக்கே. என்னையா இவ்வளவு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, பயங்கரமா எக்ஸசைஸ் பண்ணக்கூடியவர், அவருக்கு இப்படி ஆயிடுச்சேங்கிற ஒரு வருத்தம் எல்லாருக்கும். அப்பதான் வந்து அதாவது ஓவரா எக்ஸசைஸ் பண்றது கூட தப்பா அப்படின்லாம் வந்தது. ஒரு இது போச்சு, விவாதம் போச்சு. ஜிம்ல வந்து ரெகுலரா பண்றவர் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாம இருக்கிற சில பேருடைய மறைவு, நாற்பது வயது, நாற்பத்தி ரெண்டு வயது, நாற்பத்தெட்டு வயது, அந்த மாதிரி மரணங்கள்லாம் வந்து ஷாக்கா இருந்தது. என்னையா அவனுக்கு எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, ரெகுலரா ஜிம்முக்கு போற ஆளு, ஒருவேளை ஓவர் எக்ஸசைஸ் காரணமானு கூட ஒரு ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு இப்படி வந்த உடனே அவங்க ரசிகர்கள்லாம் மிகப்பெரிய அளவுல அதிர்ச்சி அடைஞ்சாங்க. நம்மெல்லாம் எல்லாருமே மிகப்பெரிய ஷாக் நமக்கெல்லாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி தான் அவர் மாசான ரோல்லாம் அவர் பண்ணிட்டு பார்த்துட்டு டக்குன்னு இப்படி ஒரு நாள் இப்படி கேட்ட உடனே நமக்கு ஷாக் ஆச்சு. பட் நல்லபடியாக அவர் மீண்டு வந்துட்டார். ஏன்னா நம்ம வந்து ஆரம்பத்திலேருந்தே Kamalhaasan அவர்கள் வந்து எப்படி சொல்றது, அவர் ராஜ்குமார் அவர்களை பேட்டி எடுக்கும் பொழுதே இவர் சின்ன பையனா இருந்திருக்காரு. இவர் தீவிரமான Kamalhaasan ரசிகர், பல பேட்டிகள்ல சொல்லியிருக்காரு shivrajkumar. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லாருமே இவர் நல்லபடியா ஆரோக்கியத்தோடு மீண்டும் ஒரு ஒரு கலக்கு கலக்கணும் அப்படின்னு நம்ம வேண்டிக்கிட்டு இருந்தோம். அது வந்து நிறைவேறியது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி. நியூ இயர்ல ஒரு அருமையான செய்தி இது. இயக்குனர் Shankar அவர்களுடைய Game changer, Ramcharan நடிக்கக்கூடிய படம், தில்ராஜுடைய தயாரிப்பு, மிகப்பெரிய படமாக ஜனவரி பத்தாம் தேதி உலகமெங்கும் ரிலீஸ் ஆக போகுது. பெரிய ரிலீஸ் இது. ஆந்திரா, தெலுங்கானா, அங்கெல்லாம் நம்ம தமிழ்நாடு எல்லாத்துலயுமே, தமிழ்நாட்டை பொறுத்தவரைய இது வரல, இவர் ajith நடித்திருக்கக்கூடிய vidaa muyarchi படம் வரல. அது பல்வேறு பிரச்சனைகள், காப்பிரைட்ஸ் இஷ்யூங்கிறாங்க. பேரமௌண்ட் பிக்சர்ஸ் வந்து மிகப்பெரிய அளவு காம்பன்சேஷன் கேட்குறாங்க படத்தை ரிலீஸ் பண்ணணும்னா. ஏன்னா அவங்களுடைய படத்தை தான் இவங்க அப்படியே எடுத்திருக்காங்க. பிரேக் டவுன் அப்படிங்கிற படத்தை வந்து அப்பட்டமாக காப்பி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் போகுது. பல்வேறு பிரச்சனை போயிட்டு இருக்கு. அது எப்போ வரும் என்னங்கிறது அந்த முழு விவரம் தெரியல. இப்போதைக்கு தவிர்க்க முடியாத காரணங்களால் பொங்கல் ரிலீஸ் இல்லைங்கிற தகவலை வந்து தயாரிப்பு நிறுவனம் சொல்லியிருக்கு. அதனால பொங்கலுக்கு பத்து படங்கள் ரிலீஸ் ஆகுது. ஏராளமான படங்கள். அதாவது சுமோனு ரெண்டாயிரத்தி இருபதுல எடுத்து ரிலீஸ் பண்ணாம இவர் வச்சிருந்தார் நம்ம ஐசரி கணேஷ். படைத்தலைவன் விஜயகாந்த் பையனோட படம், டென் ஹவர்ஸ்னு சத்யராஜ் பையனோட படம், சிபிராஜா அவரோட படம், தருணம்னு ஒரு படம், அப்புறம் என்ன மெட்ராஸ்காரனா அந்த படம், மத்ராஸ்காரன் அப்படின்னு ஒரு படம், Game changer, Kaadhalikka neramillai, வணங்கான், இந்த மாதிரி பத்து படங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு இன்னும் ரெண்டு படம், பத்து படங்கள் கிட்ட ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அதுதான் ஒரு பெரிய படம் வரலங்கிறதுனால ஏராளமான படங்கள் இவங்க முன்னாடியே சொல்லியிருக்கணும் லைக்கா. அதை விட்டுருவோம். நம்ம இப்போ கேம் சேஞ்சரை பற்றி பேசுவோம். கேம் சேஞ்சருடைய ட்ரெய்லர் இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது. ஹைதராபாத்ல பெரிய ஈவெண்ட்டு அதுல நடக்குது. அதுல சீஃப் கெஸ்டா வந்து நம்ம ராஜமௌலி வராரு, எஸ் எஸ் ராஜமௌலி. ஆஹ் இந்த படம் அதாவது மிகப்பெரிய வெற்றி அடையணும் ஆஹ் நமக்கு Shankar க்கு. அதற்கு பிறகு வந்து இந்தியன் த்ரீ வருமா என்னங்கிறது அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். இந்த படம் பெரிய ஹிட் ஆகணும் அப்படிங்கிறது நம்முடைய விருப்பம். நம்ம Shankar வந்து திருப்பி ஜெயிக்கணும். இன்னும் அவர் நிறைய படங்கள் பண்ணணும். ஏன்னா ஒரே ஒரு இந்தியன் டூவை வச்சு அவரை முடிவு பண்ண முடியாது. இந்தியன் டூ கிடப்புல போடப்பட்டு ரொம்ப நாள் கழிச்சு எடுக்கப்பட்டதுனால கொஞ்சம் அவுடேட்டட் ஆயிருக்கலாம். பட்டு ரெண்டு பார்ட்டா ஒரு பார்ட்டா, அதாவது ஒரு பார்ட்டா ரெண்டு பார்ட்டா பிரிச்சதுல வந்த தகராறு தான். பட் இந்த முறை கேம் சேஞ்சர்ல அவர் பெரிய ஹிட்டு கொடுப்பாருன்னு நம்புறேன். ஹிட்டு கொடுக்கணும்னு விரும்புறேன். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். ஹிந்தியில எழுபதுகள்ல வந்து அமோல் பாலேக்கர் அப்படிங்கிற ஒரு நடிகர் இருந்தாரு. பட்டைய கிளப்பிட்டு இருந்தாரு. சிச்சோர் அப்படிங்கிற படம், கோல்மால்ங்கிற படம்லாம் மிகப்பெரிய அளவுல வந்து ட்ரெண்ட் செட் ஆச்சு. இந்தியா முழுவதும் ஒரு கலக்கு கலக்குனாரு. எப்படின்னா அப்பெல்லாம் வந்து டைரக்டா அந்த படம் பேன் இந்தியாவா வராது இப்ப இருக்கிற மாதிரி. எப்படின்னா அந்த படம் வந்து டப் ஆகும். அது மற்ற லாங்குவேஜ்ல வந்து ஒரு படம் ஹிட் ஆச்சு அப்படின்னா உடனே போய் ரைட்ஸ் வாங்குவாங்க. இது வந்து என்னன்னா நம்ம இது பார்த்துருப்போம், நம்ம அபூர்வ சிங்கீதம். அந்த அபூர்வ சிங்கீதத்துல கமல் சார் சொல்லியிருப்பாரு. அவர் என்ன பிளான் பண்ணியிருந்தார் அப்படின்னா, அவர் வந்து கோல்மால் படத்தை ரீமேக் பண்றதா க முடிவு பண்ணியிருந்தாரு. நம்ம சிங்கீதம் டைரக்ட் பண்ணி சிங்கீதம் டைரக்ஷன்ல Kamalhaasan வந்து கோல்மால் படத்துல, அதாவது கோல்மால் அப்படிங்கிறது வந்து தமிழ்ல தில்லு முள்ளு அப்படின்னு ரஜினிகாந்த் நடிக்க கே பாலச்சந்தர் டைரக்ட் பண்ணாரு. கதை ஏற்கனவே ஹிந்தியில வந்த கதை. திரைக்கதை வசனத்தை வந்து விசு எழுதியிருந்தாரு. நம்ம நாடக நடிகர், பின்னாடி வந்து திரைப்பட இயக்குனரான விசு தான் அதுக்கு வந்து ஸ்கிரீன் பிளே டயலாகு டயலாக்லாம் சூப்பராக எழுதியிருப்பாரு. அது நல்லா படம் வந்து மிகப்பெரிய வெற்றி பெறலைனாலும், ஏன்னா ரஜினி ரசிகர்கள் வந்து அதை ஏத்துக்கல. ரஜினின்னா ஆக்ஷன் இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும்னு எதிர்பார்த்தாங்க. அது வந்து சுத்தமா காமெடி படமா இருந்ததுனால அது வந்து ஒரு எலைட்டான ரசிகர்களுக்கு மட்டும்தான் பிடிச்சிருந்தது. அதாவது என்ன சொல்றது, அடிப்படையான ரஜினி ரசிகர்களுக்கு அந்த படம் பிடிக்கல. பெரிய அளவுல அந்த படம் போல, சுமாரா போச்சு. ஆனா அது நல்லா இருக்கும் அந்த காமெடியெல்லாம். அது கரு பழனியப்பன் கூட சொல்லியிருப்பார், எங்களுக்கெல்லாம் பிடிக்கல, ஆனா எங்க அப்பா மாதிரி பாலச்சந்தர் ரசிகர்கள்லாம் அது ஆஹா ஓஹோன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நீங்க பேட்டியில் எடுத்து பாருங்க, உங்களுக்கு தெரியும் கரு பழனியப்பனுடைய பேட்டி பார்த்தா. ஏன்னா அவரே ஒரு ரஜினி ரசிகர். அப்படி இருக்கும் பொழுது இந்த படத்தை வந்து Kamalhaasan பண்ண வாங்க போறாருன்னு தெரிஞ்ச உடனே கலா கேந்திரா, அதாவது பாலச்சந்தருடைய நிறுவ இது நிறுவனம் வந்து முன்னாடியே போய் வாங்கிட்டாங்க. இவங்களுக்கு முந்தின நாள் போய் வாங்கியிருக்காங்க. இவங்க போய் கேட்குறப்ப இப்பதான் நேத்திக்கு தான் அவங்க வாங்கிட்டு போனாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. அதனால அவர் கவலைப்படல கமல். ஏன்னா இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல வந்த படம் கோல்மாலு, எண்பத்தி ஒண்ணுல தில்லுமுள்ளு வருது. ஸோ இவர் இவர் பண்ணலை அதை. ஏன் பாலச்சந்தர் வந்து டைரக்டா ரஜினியை தான் இது பண்ணாரா என்னன்னு நமக்கு தெரியல, உள்ள நடந்தது. கமல் வந்து போய் கேட்டிருக்கலாமே, கமலும் பாலச்சந்தரும் க்ளோஸ் தான், எதனால கேட்கல, என்ன உள்ள நடந்தது நமக்கு தெரியாது. ஆனால் கமல் பிளான் பண்ணி அவர் வாங்க போறாரு அப்படிங்கிற தகவல் கொஞ்சம் வெளியில பரவ ஆரம்பிச்ச உடனே டக்குன்னு இவங்க போய் வாங்கிட்டாங்க. இதே மாதிரிதான் மிஸ்டர் இந்தியாவுக்கு நடந்தது. மிஸ்டர் இந்தியா மிகப்பெரிய வெற்றி பெற்ற படம். அனில் கபூர் ஸ்ரீதேவி நடித்த படம், சேகர் கபூர் டைரக்ட் பண்ண படம் மிஸ்டர் இந்தியா. பயங்கரமான ஹிட் ஹிந்தியில. அந்த படத்தை கே பாலாஜி வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி போனா ஏற்கனவே பாக்யராஜ் வாங்கிட்டாருன்ட்டாங்க. அந்த படம் வந்து பெரிய ஹீரோஸ் பண்ண வேண்டிய படம். Kamalhaasan, ரஜினிகாந்த் மாதிரி பெரிய ஹீரோ, விஜயகாந்த் கூட பண்ணலாம். அதாவது பெரிய ஆட்கள் அவங்கெல்லாம், அப்படிப்பட்ட ஆள் தான் பண்ண முடியும். பாக்யராஜுங்கிறவர் ஆக்ஷன் பண்ணக்கூடியவர் கிடையாது. ஸோ அது வேற வழி இல்லாம பாக்யராஜை வச்சு என் ரத்தத்தின் ரத்தமேனு எடுத்து அந்த படம் மிகப்பெரிய தோல்வி படமா மாறினது. இது ஒருவேளை கமலோ ரஜினியோ பண்ணியிருந்தா மிஸ்டர் இந்தியா பெரிய வெற்றி படமா அமைஞ்சிருக்கும்.